அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன அதிலும் குறிப்பாக சிம்ம நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை சிரமம் சிக்கல் என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை இந்த டிசம்பர் மாதத்தில் தகர்த்தறிந்து உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிம்ம இந்த மாதத்தின் துவக்கத்தில் இருந்தே பல நல்ல மாறுதல் சந்தர்ப்பம் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் பல அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்பும் யோகஸ்தானத்தில் நுழையும் ராசியின் அதிபதியான சூரியனின் அமைப்பால் நிறைவாக உங்களை தேடி வருவக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே எவ்விதமான சிக்கலும் இன்றி சிம்ம உங்களை தேடி வருகிறது பொதுவாக இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது போது கிரகநிலைகள் மிக அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் மாற்றமானது ஏற்பட இருக்கிறது ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக இந்த கிரகநிலைகளின் மாறுதல் ஏற்படுவதால் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் பல நல்ல வாய்ப்புகள் டிசம்பர் மாதத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியாக மிதுனராசியில் இருந்து கடகராசிக்கு மாறிய சூழலில் தற்போது கடகராசியில் வக்ரம் பெற்று வலம் வந்த சூழலில் இந்த டிசம்பர் மாதத்தின் இறுதியில் மிக வலுவாக கடகராசியிலிருந்து மீண்டும் மிதுன மிதுனராசிக்குள் நுழைகிறார் வக்ர வக்ர அதிசார நிவர்த்தி செய்கிறார் முழுமையாக அவர் மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற போகிற அதற்கு முன்னதாக அதிசாரமாக உச்சம் பெற்ற நிலையில் உச்ச நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானின் அமைப்பு உறுதியாகவே அதிரடியான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் பொதுவாக அதிசார இயக்கமும் அக்ரயகமும் குருவை பாதிக்காது என்பதால் அதிசாரமாக பின்னோக்கி சென்ற நிலையில் தற்போது முன்னோக்கியும் பின்னோக்கியும் சென்று அவற்றை சமன் செய்கிறாருங்க எனவே குரு அமைப்பில் ஏற்படக்கூடிய இந்த மாறுதல் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் நிச்சயமாக அடித்தளமிட்டு கொடுக்கிறது அதோடு மட்டுமல்லாது குருபகவான் தனது பார்வையை மூன்று இடங்களில் இந்த மாதத்தின் முற்பகுதியில் பதிக்கிறார் அதே சமயம் பிற்பகுதியில் மற்ற மூன்று இடங்களில் பதைக்கிறாருங்க எனவே குருவின் பார்வை இடங்களை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறது எனவேதான் இந்த டிசம்பர் மாதம் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அமோகமாக குருவின் சுப பார்வையின் காரணமாக ஏற்படுத்தி கொடுப்பதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் உறுதியாகவே கைகூடுகிறது அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் விளம்பரகிறார் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி மிக வலுவாக மீனராசியில் வக்ர நிவர்த்தி பெற்ற வளம்ருகிறார் வாக்கியத்தின்படி கும்பராசியில் வகர நிவர்த்தி பெற்று ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வளம் நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவானின் அமைப்பு நல்ல மாறுதலை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறந்த வாய்ப்பை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது நிழல் கிரகமான ராகு கும்பராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாது தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் வளம் நிழல் கிரகமான ராகு மிக வலுவாக கும்பராசியிலும் മോക്ഷക്കാരാണ് കെതു சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசியிலும் வளம் வருகிறார் நிழல் கிரகமான ராகு கேது பின்னோக்கி நகர்ந்து மனித வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடிய வகையில் அளவிலான நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த டிசம்பர் மாதத்தில் உருவாக்கி கொடுப்பதால் கற்பனையான பயம் எதிர்காலத்தை பற்றி அச்சம் குழப்பம் நீங்கி தெளிவுடன் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ராசிக்கு தீதமான மாற்றங்களை நிழல் கிரகமான ராகு கேது உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது மங்கள காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக ஆறாம் தேதி வரை குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியிலும் நுழைகிறார் குருவின் ஆட்சி வீட்டிற்கு நட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் செல்வதால் செவ்வாயின் அமைப்பு பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பிரம்மாண்டமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பத்தை செவ்வாய் உருவாக்கி கொடுக்கிறார் சுக்கரன் மிக வலுவாக முற்பகுதியில் விருச்சகராசியிலும் நுழைகிறார் அதே போன்று பிற்பகுதியில் நுழைகிறார் சூரியனை பொறுத்தவரைக்கும் இரு அமைப்புமே அவருக்கு நட்பு கிரகங்களின் வீடாக பார்க்கப்படுகிறது என என்றால் செவ்வாய் மற்றும் குருவின் வீடாக அமைவதால் சூரியனின் அமைப்பு மிக பெரிய அளவிலான வரப்பிரசாதம் என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது அதேபோன்று மிக வலுவாக சுக்கரனும் இந்த தருணத்தில் உங்களது முழு திறமையை வெளிக்கொணரக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த வருடத்தின் இறுதி மாதமாக இருக்கக்கூடிய இந்த தருணமும் அடுத்த வருடத்தின் துவக்கமாக அமையக்கூடிய வேளையில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மகிழ்ச்சியுடன் பல நல்ல மாற்றங்களை உறுதியாகவே வரவேற்கத்தக்க வகையில் அமைய போகிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக எடுத்து காட்டுகிறது வித்யா பொறுத்த வரைக்கும் மிக வலுவாக ஆறாம் தேதி வரை துலாம் ராசியிலும் அதை தொடர்ந்து ராசியிலும் இந்த மாதத்தின் இறுதியில் தனுசு ராசியிலும் நுழைகிறார் வித்யாக்கரகரான புதன் இரண்டு முறை பெயர்ச்சியை சந்திக்கப் போகிறார் புதன் இருமுறை பயிற்சியை சந்திக்கும் மாதமாக இந்த மாதம் அமைவதால் உறுதியாகவே பல நல்ல மாற்றங்களுக்கு வழிவகை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக கிடைக்க போகிறது எனவே மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல மாற்றம் வித்யா புதனின் அமைப்பால் உறுதியாகவே கிடைக்கும் சந்திரனை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி வளம் வரப்போகிறார் சந்திரன் துரிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி சிரமமாக இருந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று சொல்லக்கூடிய வகையில் விரைவாக உலகின் சந்திக்கும் ஆற்றல் உறுதியாகவே சந்திரனின் அமைப்பால் இப்படி நவகிரம் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் மிக சிறப்பான வாய்ப்பை உருவாக்குவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல தருணங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு தெளிவு பிறக்கக்கூடிய வகையில் குடும்பத்தில் பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக சந்திக்க முடியும் சிம்மராசிக்காரர்கள் நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றியடையாத திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அற்புதமாக உங்களை தேடி வரப்போகிறது சிம்ம ராசிக்காரர்களை இந்த தருணத்தில் பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு புதிய சிக்கல் வராமல் வருமானத்தை உயர்த்தக்கூடிய வழிகளையும் வாய்ப்புகளையும் கண்டறிந்து அதை நுணுக்கமாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே நிறைவாக கிடைப்பதால் சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பெரிய அளவிலான காரிய தடைகள் திறமங்கள் சிக்கல்கள் போன்ற அனைத்துமே தகர்த்தறியப்பட்டு உங்களுடைய மாற்றத்தை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு தனிச்சியாக செயல்படாமல் பிறரை ஆலோசித்து கலந்து முடிவுகளை எடுப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அனைத்து பணிகளிலும் உண்டு உத்தியோகம் தொழில் கலைத்துறை அரசியல் என அனைத்து வகையான பணிகளிலும் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு எளிதில் உங்களை தேடி வருகிறது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் மிக பெரிய அளவில் பூர்த்தியாகுவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சிக்கல்களையும் சிரமங்களையும் தீர்வுக்கு உள்ளாக்குவதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறது அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான சுப செய்திகள் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இனிமையாக கைகூடுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கிறது அடகு வைத்த நகையை மீட்பது உள்ளிட்ட காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்கள் உறுதியாகவே சிம்மராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் அற்புதமாக கைகூடக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் கிடைக்க இருக்கிறது தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தில் இரு முயற்சி செய்தாலும் அவை பிரமாண்டமான வெற்றியாக அமையும் சாதகமாக மேலும் மாற்றிக்கொள்ள நிச்சயம் இந்த டிசம்பர் மாதத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினைதிர்கும் விநாயகர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள் அனைத்து காரியங்களிலும் வெற்றி வாய்ப்பும் முன்னேற்றமும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் சிம்மராசிக்காரர்கள் ஆகிய உங்களுக்கு உறுதியாகவே கிடைக்கும் Here